சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக வண்டி நச்சு வித்துட்டா பாருங்க. இது ஹைலைட்டாக பார்த்து நேற்று தான் வீடியோ போட்டேன், அதில் ஹைட்டை நேற்றுட்டா பாருங்க. இவர் வந்து என் வீடியோ ஒரு வருஷம் பார்க்குறாரு அண்ணன். இவங்க இவங்க உண்மையாக சொல்கிறேன், எங்கள் தங்கச்சி மாதிரி உண்மையாக சொல்கிறேன் பாருங்க.
ஆமாம்மா, வணக்கங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கார் வாங்கிட்டாங்க, கார் வாங்கிட்டு காசெல்லாம் கட்டாங்க. எப்படி சொல்கிறேன், ஆனால் நான் நல்லா இருக்கணும் மனசார வாழ்த்துனேன். என் காலில் வந்து ஆசை உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு அப்படியே கண் கலங்கிட்டு உண்மையாக சொல்கிறேன். இந்த மாதிரி எவ்வளோ மேலே என் மேலே பாசம் வச்சுக்கிறேன் பாருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. எல்லாம் காசு பண்ணால் அப்புறம் தாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க நல்லா மேல் மேல் வளரணும். நல்ல வண்டி எடுத்து கொடுத்துக்கிறேன். நான் சொன்ன ரேட்டே வேறு. இன்றைக்கி ரெண்டு ரூபா ரெண்டே கால் ரூபா ரெண்டு முக்கால் ரூபா விற்கிற வண்டி தான். பேசுனாங்க முன்ன பேன பேசி ஒரு ஒன்று எண்பது இது கொடுத்தேன் பாருங்க. நல்லா இருக்கணும். என் தங்கச்சி எங்கேருந்து வந்துக்குது, எத்தனை மணி வந்து சொல்லுங்க பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து வந்து சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் திருப்பதிலேருந்து வரேன். நான் ஒரு வருஷமாக வீடியோ பார்த்துட்டே இருந்தேன். சரி, காசு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால வர முடியல. சரி, இப்போ வந்தேன். எனக்கு நான் எதிர்பார்க்குற ரேட்டுக்கு அண்ணா முடிச்சு கொடுத்தாரு. சந்தோஷம். வெள்ளிக்கிழமை அதுவுமா அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி என்னை நினச்சி மஞ்சள் குங்கும குங்குமத்தோடு கொடுத்தாரு. நல்லபடியாக நான் கிளம்புறோங்க திருப்பதிக்கு. இந்த வண்டியோட கிளம்புறோம்.
எல்லாம் எல்லாம் நல்லா வரலாம், எல்லாம் வரலாங்களா?
ஆ ஆ
எல்லோரும் வரலாங்களா?
ஆ, எல்லாரும் வரலாம்.
ஆ எல்லாரும் வரலாங்க. நீங்களும் வாங்க. உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி வந்து எடுத்துகிட்டு போங்க. இங்கே எல்லாரும் அண்ணாங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, தாத்தாங்கெல்லாம் இருக்காங்க. நல்லா வரவேற்றாங்க. எங்களுக்கு டீ எல்லாம் கொடுத்தாங்க. நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நம்ம வீடு மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சத கேட்டு நல்லா பேசிட்டு போகலாங்க. அண்ணா நம்ம நம்ம கூட பிறந்த அண்ணன் மாதிரி நல்லா பேசுகிறாரு. உங்களுக்கு பிடிச்சதே வந்து வாங்கிட்டு போங்க. ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.
இது ஹைலைட்டை பார்த்தா எங்கள் அண்ணன் தான். அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு இபியில் வேலை செய்கிறாரு. இன்னும் ரெண்டு பேரும் பாருங்கள். எப்பவுமே ஹஸ்பண்டு என்கிட்ட வரவங்க எல்லாமே சொல்கிறேங்க, நம்ம லேசான ஆள் வரலைங்க. எல்லாமே ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தைங்க குடும்பத்தோடு வந்து எடுத்து போகிறாங்க எல்லாமே. நீங்களும் வாங்க எடுத்து போங்க. அண்ணன் எங்கே இருந்தாலும் சொல்ல பாருங்க, எங்கே இருந்தாலும் சொல்லுங்கண்ணா.
நாங்கள் திருப்பதிலேருந்து வரோம். காலையில் நாலு மணிக்கு கிளம்புனோம். இங்கே கரெக்டாக எட்டு ஒம்பதுக்கெல்லாம் ரீச் ஆகணும். நல்லாயிருக்கு கார், பிடிச்சிருக்கு.
ஓகே ஓகே ரைட். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதோட ஆயிடுச்சம்மா என் தங்கச்சி பாருங்க, என்ன பேர்?
மோ மோகனகுமாரிங்க.
மோகனுக்குமார்.
இந்த மோகனுக்கு மாதிரி குடும்பத்தை மனசார வாழ்த்துங்க. ஒரு ஒரு வாழ்த்தை நீங்கள் நல்லா மனசார வாழ்த்தணும். உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இங்கே அதாவது சொந்தம் பந்தன்றதை விட நீங்கள் அசலால் எவ்வளோ மேலுங்க. என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் எங்கள் நல்லா இருக்கணும்னு மனசார வாழ்த்து என் காலில் விழுந்து ஆசீர்வாதம். ரொம்ப சந்தோஷமாக இருங்க, நல்லா இருக்கணுங்க. வணங்க.
பாருங்க, அட்டகாசமாக திருப்பதி பாருங்க.